ஏய் பாப்பா, உனதான் டிவி பார்க்க விட்டுட்டு போனாலும் எதுக்கு இப்படி அழுதுகிட்டே இருக்க? இங்கே பாரு பொம்மை விளையாடு இந்தா. டேய் அந்த சாப்பாடை போய் அந்த பிளேட்டை கூட திங்கிட்டோம்.
ஏய் பாப்பா, இந்தா அழுவாத, சாப்பிடு, இந்தா முதல்ல புரியுத. பாஸ், அந்த பிள்ளை சாப்பிட மாட்டுது, அழுதுகிட்டே தான் இருக்குது.
அழுவாம என்னடா கொஞ்சமா, அந்த பிள்ளையை கடத்திட்டு வந்திருக்கோம்ல, அது அழுதுகிட்டு தான் இருக்கும். அதோட வாயில வச்சு தான் துருத்தணும் நம்ம. இல்லைன்னா இந்த பொம்மையை கொடுத்து பார்ப்போம், அழுவு நிற்கிதான்னு பார்க்கலாம். ஏய் இங்கே பாரு, இந்தா பொம்மை பொம்மை இந்தா.
எனக்கு எதுவும் வேணாம், எங்க அப்பா கிட்ட போகணும்.
இங்கே பாரு, ஒழுங்கா நாங்கள் கொடுக்கறத சாப்பிடல, இந்த பொம்மையை வச்சு விளையாடலன்னு வச்சுக்க, உன்னை நான் அப்புறம் சமைச்சு சாப்பிட்ருவோம் பார்த்துக்க. ஒழுங்கா இரு. நான் வரத்துக்குள்ளேயே இதை நீ சாப்பிட்றணும், இல்லைன்னா அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி உன்னை சமைச்சு சாப்பிட்ருவேன். இந்த பொம்மையை வச்சுட்டு சத்தம் இல்லாமல் விளாண்டுட்டு இருக்கணும், புரியுதா? நீ கேட்டேன்னு தான் டிவி போட்டு விட்ருக்கேன், கம்முன்னு பார்த்துட்டு இருக்கணும். டேய் வாடா போகலாம்.
பாஸ், இப்போ என்ன பண்ண போகிறீங்க? சும்மாவே இருக்கீங்க. அந்த பிள்ளை வேறு அந்த கற்று கத்திக்கிட்டு இருக்குது. சீக்கிரமாக உங்கள் பாஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அந்த கஞ்ச பையனை காசு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். காசு கொள்ளாமலாம் வந்து குழந்தைய கொடுக்க முடியாது.
ஆமாண்டா, அந்த புள்ள வேற என்னமோ அந்த கற்று கத்துது. நான் தான் உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன் பாஸுக்கு. ஹலோ சொல்கிறா. பாஸ், நீங்கள் சொன்ன வேலையை நான் சக்ஸஸாக முடிச்சிட்டேன், நீங்கள் சீக்கிரம் வாங்க. அப்படியா? கரெக்டாக அந்த குழந்தைய தூக்குனியா இல்லை வேற யாரோட குழந்தையா தூக்கிட்டியா? என்ன பாஸ் என்னை இவ்வளோ கேவலமாக பேசிட்டீங்க? பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் சீக்கிரமாக என்னோட இடத்துக்கு வாங்க. நான் அந்த குழந்தைய இங்கே தான் வச்சுருக்கேன். அது என்னன்னா அழுதுகிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும். பாஸ் கொஞ்சம் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு வரீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். எவ்வளோ எதிர்பார்க்குற நீயே? சரி போனால் போதுன்னு உன் மூஞ்சிக்கு ஒரு அஞ்சு ரூபா தரலான்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற? எது அஞ்சு ரூபாயா? ஒரு டீயே இப்போ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தெரியும்ல உங்களுக்கு. அஞ்சு ரூபா கொண்டு வரேன்னு சொல்கிறீங்க, அந்த குழந்தைய நான் விட்டுறவா? ஏய் இருறா இருறா, ஏன் அவசரப்படுற? எடுத்துகிட்டு வரேன், அங்கே வந்து பார்த்துக்கலாம் விடு. சரி பாஸ், எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துடுங்க. போலீஸ் வேறு அப்புறம் எங்களை தேடிட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக இப்போ எப்படியும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அவங்க அப்பா சும்மாவாக இருப்பார், எப்படியும் போலீஸில் எது கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. சீக்கிரமாக வாங்க. இந்தா வந்துடுறேன் வந்துடுறேன், பத்து நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன். சரி நான் வச்சிட்றேன் வாங்க.
பாஸ், என்ன சொன்னார் உங்கள் பாஸு?
டேய் அவன் ஒரு கஞ்ச பையன்டா, அஞ்சு ரூபா தரட்டுமான்னு கேட்குறான்டா.
எது அஞ்சு ரூபாயா? நாம் அந்த பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்த கொடுத்த பொருளே ஐநூறுரூவா தெரியுமா?
தெரியும்டா, நான் வேற நீங்கள் அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த குழந்தைய கொண்டு போய் விட்டுருவோன்னு சொல்லிட்டேன். எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான் காசு, என்ன எடுத்துகிட்டு வருவான்னு தெரியல.
நாம் அப்படிலாம் அவர் சொல்கிற காசெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்க கூடாது. நம்ம கேட்குற காசு தான் அவங்க தரணும். வரட்டும் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், இப்படியே விட்டாலும் நம்ம முன்னேற முடியாது. டார்லிங்,
சொல்லுங்க டியர், என்ன விஷயம்?
நீ எதிர்பார்க்காத விஷயத்த நான் உனக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கனே.
அப்படியா? எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா? என்ன வச்சிருக்கீங்க?
நீ அன்னைக்கு என்கிட்ட என்ன கேட்ட நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு.
என்ன கேட்டேன்? அங்கே ஒரு கடைக்கு போகும்போது அந்த நெக்லஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைமண்ட் நெக்லஸ் கேட்டேன், அதான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. கையில் எதுவும் இருக்க மாதிரி தெரியலையே.
அது கிடையாது, இது அதோட ரொம்ப பெரிய விஷயம்.
அப்படியா? எனக்கு சரியா தெரியலையே என்ன விஷயம்னு. டார்லிங் நீங்களே சொல்லுங்களேன், எனக்கு தான் சர்ப்ரைஸ் தான் ரொம்ப தாங்காதல்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் டார்லிங் சொல்லுங்களேன்.
நீ அன்னைக்கு என்ன சொன்ன? அந்த சிவாவோட குழந்தை வந்து அந்த ஸ்கூலில் படிக்குதுன்னு நீ சொன்னியா? அதை நான் கண்டுபிடிச்சி யார் என்னான்னு நான் ஆள் ரெடி பண்ணி அந்த குழந்தைய நான் கடத்த சொல்லி இப்போ அவங்க அதை கடத்திட்டாங்க. அதுக்கு தான் இப்போ நீ வர சொல்லியிருக்காங்க, நான் அதுக்கு தான் போகிறேன்.
என்ன டார்லிங் சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாம் மதி, நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்? உன்னை கஷ்டப்படுத்துகிற விஷயம் எதுவாக இருந்தாலும் நான் விட்டுருவேனா? அது இல்லாமல் நீ வாய் திறந்து என்கிட்ட கேட்டுட்ட, அதை நான் எப்படி செய்யாமல் இருப்பேன்? அதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிட்டேன். அவனுங்க தூக்கிட்டு வந்துட்டானுங்கன்னு சொல்லிட்டானுங்க. கரெக்டாக தூக்கிட்டு வந்திருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்து கூட்டிகிட்டு வரேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி டார்லிங். அந்த சிவாவை எப்படியாவது நான் என் காலில் உழ வைக்கணும்னு நினைச்சேன். கரெக்டாக அதுக்கான வழியை நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்க. சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க.
அந்த குழந்தை இங்கே வந்த வாட்டி ஏதோ அம்மா கிம்மான்னு சொல்லி பேச்சு மாற மாட்டியே.
சேச்சே அப்படிலாம் கிடையாது. அப்படி நினச்சிருந்தா நான் ஹாஸ்பிட்டலை விட்டு இங்கே வந்தே இருக்க மாட்டேன். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரி, நீ எனக்கோசரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இரு, நான் போயிட்டு அந்த குழந்தைய கையோட கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஓகே டார்லிங், சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க. எப்படி இருக்கும்னு பார்க்கணும்ல, நானும் பார்த்து என்ன பிறந்தப்ப பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் பார்க்கவே கிடையாது. சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க.
ஏன் உன் குழந்தைய பார்க்கணுன்னு அவ்வளோ ஆர்வமா உனக்கு?
அச்சச்சோ அப்படிலாம் கிடையாது. அந்த சிவாவை எப்படி நம்ம அழுவு வைக்கணும்னு சொல்லி பார்க்கறது தான் எனக்கு ஆர்வமாக இருக்கு.
சரி சரி இரு, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
டேய் சிவா, என்னை நீ எவ்வளோ கொடுமைப்படுத்தின? இருடா, இப்போ இருக்கடா உனக்கு நான் சொல்கிறதா தான்டா நீ கேட்கணும். என் காலில் விழுவ சொன்னா கூட நீ விழுந்துதான் ஆகணும். உங்கள் அம்மா அன்னைக்கு ஒரு சாமாத்தி என்ன பேச்சு பேசுனா அவளையும் நான் பார்த்துக்கிறேன் என்னன்னு. அந்த குழந்தை இங்கே வந்துச்சுன்னா நம்ம அதை மிரட்டக்கூடாது, அன்பா சொல்லி எடுத்து வைக்கணும். இல்லைன்னா அதை அழுதுகிட்டே கிடக்கும். அதெல்லாம் யார் பார்க்கறது? அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கிட்ட வந்து நம்ம தான் அம்மாலாம் சொல்லவே கூடாது. அவங்க என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு கேட்டு பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஷோ ரொம்ப ஆர்வமாக இருக்கே, எப்போ கூட்டிகிட்டு வருவாருன்னு வேறு தெரியல. இப்போ தான் இவர் போகிறாரு, எவ்வளோ நேரம் ஆகும்னு வேறு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை.
சார் don't worry, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? ஹலோ, என்ன நீங்கள் பிரின்ஸிபல்? குழந்தைய கடத்திருக்காங்க, ஒரு ஸ்கூலில் ஒரு சிசிடிவி இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நீங்கள் என்ன ஸ்கூல் நடத்துறீங்க? உங்கள்கிட்ட முதல்ல யார் உங்களை பிரின்ஸிபல் ஆக்குனது? உங்களை நான் முதல்ல இந்த ஸ்கூலோட சேர்மனை மீட் பண்ணோம், வர சொல்லுங்கள். எது என்ன பிரின்ஸிபலா? ஸ்கூல் பிரின்ஸிபலு உங்களுக்கு தெரியாதா சார்? நாங்கள்னா முறைப்படி படிச்சுட்டு தான் பிரின்ஸிபலாக இருக்கோம். ஸ்கூலில் சிசிடிவி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்டே ரூல்ஸ் போட்டிருக்கு. இப்போ தான் வந்து ஒன்றாவதுலேருந்து ஆறாவது படிக்கிற வரைக்கும் சிசிடிவி வைக்கணும், இந்த பாலியல் தொந்தரவு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இப்போ தான் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் சிசிடிவி வைக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் போடவே இல்லை. அப்புறம் எப்படி சார் வைக்க முடியும்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? போலீஸாக நீங்கள் இருக்கலாம், ஆனால் முறைப்படி என்னவோ தான் அந்த ஸ்கூல் நடத்துகிறோம். நீங்கள் பாட்டுக்கும் அனாவசியமாக பேசுகிறீங்க. ஸ்கூலுக்குள்ளே வைக்க வேணாம், ரைட்டு. என்ட்ரன்ஸில் வைக்கணும்ல, யார் யார் வரா யார் யார் போகிறான்னு சொல்லி பார்க்கணும்ல. அதுவே இல்லை. என்ன ஸ்கூல் நடத்துறீங்க நீங்கள்? இதில் வேற இந்த ஊர்லேயே பெரிய ஸ்கூலு, எல்லா பிள்ளைங்களும் இங்கே தான் படிக்குது, பணக்கார பிள்ளைங்களும் இங்கே தான் படிக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க. உங்கள் விளம்பரத்துக்கோசரம் எப்படி எப்படின்னா பண்ணுறீங்க? ஆ, இப்போ ஒரு குழந்தையே காணும், என்ன எப்படி கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்க?
எதுக்கு நீங்கள் போலீஸா? நீங்கள் குழந்தைய கொண்டு கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் எதுக்கு போலீஸா வரீங்க? எல்லா எவிடன்ஸும் உங்கள் கையிலேயே கொடுத்து குழந்தை இங்கே தான் இருக்கு போய் கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா? போலீஸாக இருந்தால் எல்லாத்தையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் போலீஸா? நீங்கள் எங்கள் டியூட்டியை நாங்கள் சரியாக தான் சார் பார்க்குறோம். நீங்கள் முதல்ல உங்கள் வேலையை முதல்ல பாருங்க. முதல்ல கேட்டில் ஒரு சிசிடிவி கேமரா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க. சும்மா பிரின்சிபல்னு வந்துட்டீங்க. தூக்கிட்டு போனதை இப்போ யார் பார்த்தது? முதல்ல முன்னாடி வாங்க.
நான் தான் சார் பார்த்தேன். நான் தூரத்துல இருந்து பார்த்தேன். அவ பாப்பா கிட்ட வந்து யாரோ ரெண்டு பேர் பேசிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி யாருன்னு தெரியலன்னு சொல்லி பக்கமா வர வர அவங்க தூக்கிட்டு ஓடிட்டாங்க. நானும் பின்னாடி துரத்துனேன். ஆனா என்னால முடியல சார். அதான் பிரின்சிபால்ட்ட சொல்லி அப்புறம் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ண சொன்னேன்.
பார்த்தா உங்களாம் அடையாளம் தெரியுமா? தூக்கிட்டு போனவன் எப்படி இருந்தான்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஏன் அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் அக்யூஸ்டுங்கள் ஃபோட்டோ எல்லாம் நிறைய வச்சிருக்கோம். உங்கள்கிட்ட காட்டினா அவங்க ஃபோட்டோ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அவங்கள வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தான் சொன்னேன்.
சார் பார்த்தாலும் எனக்கு அடையாளம் தெரியாது சார். நான் தூரமா இருந்து வந்தேன்னு சொன்னேன்ல, நான் பக்கம் வர வர அவங்க தூக்கிட்டு ஓடிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன ரெண்டு ஆம்பளைங்க, ஆனா குட்டையா சின்னதா இருந்தாங்க, அவ்வளவுதான்.
சார் இவளை நல்லா விசாரிங்க, எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு தெரியும். ஒருவேளை இவளா கூட இருக்கலாம் என் பிள்ளைய தூக்கிட்டு போனது. அவ பார்த்தாங்கிறா, அப்புறம் அடையாளம் தெரியாதுன்னு சொல்றா பாருங்க.
ஏமா இவர் என்ன இப்படி சொல்றாரு? பொண்ணோட அப்பாவே இப்படி சொல்றாரு, நீ நம்ம இப்படி பேசுற? என்னம்மா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை?
சார் அது பெரிய கதை, அது இப்ப சொல்றதுக்குலாம் நேரம் இல்ல. முதல்ல குழந்தைய போய் சீக்கிரமா கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்க.
பெரிய கதையா? என்னம்மா ஒரு நூறு பக்கம் இருக்குமா?
சார் என்ன சார் குழந்தைய போய் கண்டுபிடிக்காம எல்லாரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அது சும்மா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு அதான் அப்படி சொல்லிட்டு இருக்கான். சீக்கிரம் போய் முதல்ல வேற எங்கேயாவது கேமரா இருக்கா என்னன்னு பார்த்து சீக்கிரமா கண்டுபிடிங்க யார் தூக்கிட்டு போனதுன்னு.
ஓ அப்படியா? உங்க சோக கதை சொந்த கதையை கேட்கறதுக்காம நான் இங்கே வந்தேன். குழந்தைய கண்டுபிடிக்க வேணாம், பேசாம போமா அந்த பக்கத்து நீ.
சார் மரியாதையா பேசுங்க. நான் இந்த ஸ்கூலோட டீச்சர், புரியுதா? நான் சொல்லி தான் குழந்தைய கடத்திருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னமோ இப்படி பேசுறீங்க? நான் சொல்லாம இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? சாயந்தரம் தான் உங்களுக்கு தெரியும். முதல்ல போய் குழந்தைய கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்க. இங்க வந்து போமா வாமான்ற பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
ஏய் என்னை பழி வாங்குறதுக்கோசரம் என் குழந்தைய நீ தான் ஏதாவது கடத்த சொன்னியா என்ன? எல்லாம் தெரிஞ்சே வந்து தெரியாத மாதிரி நடிக்கிறியா? உண்மையை சொல்லிடு.
ஹலோ மிஸ்டர், தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நான் தான் முதல்ல உங்க குழந்தைய தூக்கிட்டு போனதே பார்த்தேன். நானே தூக்கிட்டு போக சொல்லிட்டு நான் உங்களுக்கே ஃபோன் பண்ணுவேனா? ஏதாவது கொஞ்சமா சென்ஸோட பேசுங்க. இதுல வேற நீங்க பெரிய பிசினஸ் மேனா?
டேய் சிவா, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. குழந்தைய தூக்கிட்டு போயிட்டானுங்க, அதை பாப்பியா? முதல்ல தேவையில்லாம அந்த பிள்ளைகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
உங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனை? குழந்தைய நான் கடத்திட்டேன்னு சொல்றீங்க. சரி வாங்க, உங்க கூட சேர்ந்து நானும் தேடுறேன்.
சரி ஓகே, நீங்கள் ஒரு பக்கத்து தேடுங்க, நாங்கள் ஒரு பக்கத்து தேடுறோம். குழந்தை எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம், யார் கையில் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது இது முதல்ல இந்த குழந்தையோட ஃபோட்டோ வந்து நிறையா ஸ்டேஷனுக்கு வந்து ஃபேக்ஸ் பண்ணிடுறேன். அப்புறம் தான் அவங்க எங்கேயாவது தேடினாங்க, ஏதாவது கிடைச்சது, ஏதாவது என்கொயரி வந்ததுன்னா கூட நமக்கு உடனே நியூஸ் வரும், நம்ம குழந்தைய ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது முதல்ல உங்கள் சோசியல் மீடியா ஃபோன் எல்லாம் வச்சிருக்கீங்களா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இந்த குழந்தைய பார்த்தீங்க அப்படின்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் போட்டால் அப்படின்னா அது உடனே வந்து வைரல் ஆகுது. அதனால சோசியல் மீடியாவில் முதல்ல போட்டு விடுங்க.
தம்பி சிவா, ஸ்ரீக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலப்பா. சீக்கிரமா வேற தேடணும்ப்பா. ரெண்டு பசங்க வேற தூக்கிட்டு போனாங்கன்னு அந்த பொண்ணு வேற சொல்லுது. நான் என்ன பண்றதோ தெரியல. என் பேத்தி என்ன பண்றாலோ, எங்க இருக்காலோ தெரியல. சின்ன புள்ள அவளை வேற தூக்கிட்டு எதுக்கு போனானுங்கன்னு வேற தெரியல.
ஹலோ மிஸ்டர் சிவா, உங்களுக்கு பிஸ்னஸ் மற்றபடி எதையாவது அதிகமாக எதிரிகள் யாராவது இருக்காங்களா? அவங்க பேர் சொல்லுங்கள். ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா, அதை வச்சு நம்ம குழந்தைய யாராவது கடத்திட்டு அதை மோட்டிவேட் பண்ணி பிஸ்னஸில் நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு நிறைய குரூப் அலையுது. அதனால தான் இப்போ அதை கூட கேட்குறேன். நீங்கள் கொஞ்சம் சொல்லலாமா? நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம்.
சார், எங்களுக்கு பெருசாலாம் பிஸ்னஸில் வந்து அந்த அளவுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. ஒரே ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் வந்து அர்ஜுன். அவன் தான் அதாவது அது இது பண்ணிட்டு இருப்பான். சார், எனக்கு இருக்கிற ஒரே டவுட் வந்து அர்ஜுன், அவன் இல்லைன்னா மதி, இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா தான் இருக்காங்க. இவங்க யாருன்னா என்னோட முன்னாள் மனைவி. தன்னோட குழந்தைய கடத்தி வச்சுட்டு கூட என்னை பழி வாங்குறதுக்கோசரம் அவ ஏதாவது பண்ணுவா. முழு சந்தேகமும் எனக்கு அவங்க மேலதான் இருக்கு. நீங்க அவங்களையும் கொஞ்சம் விசாரிச்சா நல்லா இருக்கும்.
இல்லை சார், அவங்க வந்து இந்த ஊர்லேயே பெரிய மிகப்பெரிய விஐபி. அவங்கள சட்டுன்னு போயிட்டு அவங்க மேலே கை வச்சிட முடியாது. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட சரியான ஆதாரம் நம்ம கிட்ட இருந்து நம்ம போய் கேட்டால் மட்டுமே அவங்ககிட்ட சரியான பதில் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம மேலே அப்படியே திருப்பி விட்ருவாங்க. அப்படி திருப்பி விட்டாங்க அப்படின்னா என்னோட வேலையே போயிடும். அதனால நான் உங்களுக்கு இதில் வந்து பார்த்து நிதானமாக தான் பண்ண முடியும். சரிங்களா
சார், நானும் ஒன்றும் சும்மாலாம் கிடையாது. நானும் இந்த ஊரில் வந்து பெரிய விஐபி தான். நான் கேஸ் கொடுத்துருக்கேன். கேஸ் கொடுத்த மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. பணத்துக்கோசரம் பேசாதீங்க. இல்லைன்னா உங்கள் மேலதிகாரி டிஐஜிக்கு வந்து நான் ஃபோன் பண்ணவா?
சார்? நான் அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்ல வரல. நம்ம சப்போஸ் தப்பான ஒரு ஆளுகிட்ட போய் பர்சனலாக வந்து நம்ம டப்புன்னு விசாரிச்சிட முடியாது. ஏன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னா நீ என்னை வந்து மானமங்கப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இஷ்யூவே உருவாகும். ஏன்னா அவங்க வந்து விஐபி ரேஞ்சில் இருக்காங்க, அவங்கள தொடவே முடியாது. அதனால தான் சார் நான் சொன்னேன், நீங்களும் விஐபி தான், நான் இல்லைன்னா சொல்ல. நீங்கள் விஐபியோ இல்லையோ அது அப்புறம். ஆனால் நீங்கள் வந்து முறைப்படி எனக்கு வந்து கேஸ் கொடுத்துருக்கீங்க, நான் அதை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும் போது அதை நான் விசாரிக்கிற வேண்டிய விசாரிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் குழந்தைய வந்து உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன்.
டேய் சிவா, ஏன்டா போலீஸ்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? ஆ, அவன் பெரிய விஐபிங்கிறனால இவங்க கொஞ்சம் பயந்துக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. கேஸ் கொடுத்துருக்கோம்ல, கண்டிப்பா பாப்பா நம்ம கையில கிடைச்சிரும், கவலைப்படாத. நீ வேற இருக்க இருக்க எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க. டேய், எனக்கு போலீஸ் மேலேயும் நம்பிக்கை இல்லை, யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. நானே போய் என் குழந்தைய தேடுறேன். நீ கூட வரதா இருந்தா வா, இல்லைன்னா என்னமோ பண்ணு.